தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் கல்வி, மருத்துவம், வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதற்கு சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பட்ஜெட் குறித்து அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒன்றிய அரசுடைய ஆதரவு இல்லை, ஒன்றிய அரசிடமிருந்து உரிமை தொகையை பெற முடியவில்லை என்று இருந்தாலும் தமிழ்நாட்டு நிதிநிலையை வைத்தும் உலக முதலீட்டாளர்களை முதலீட்டை வைத்தும் அழகாக ஒரு மிகப்பெரிய செப்பனிடப்பட்ட ஒரு படிவத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு நிதியமைச்சர். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பள்ளி கல்வித்துறைக்கு நல்ல நிதியை அளித்திருக்கிறார்கள். பள்ளி கல்வித்துறை கவனிக்க வேண்டிய தொகை துறை, அதே போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை, கடல் வழியை நீல புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று கடல் வழியை பாதுகாக்க வேண்டும், கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். மனமாற காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது.
சென்னை, மதுரை போல கோயம்புத்தூருக்கு ஒரு மிகப்பெரிய நூலகம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே சமயத்தில் ஈரோட்டிலே தந்தை பெரியார் பெயரிலே ஒரு பெரிய நூலகம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையும் அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பாலிடெக்னிக் ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. அதற்கு அரசுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
ஏற்கனவே தொடர் திட்டங்களாக இருந்து வருகின்ற பல்வேறு திட்டங்களுக்கு உரிய நிதி, குறிப்பாக கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, நகராட்சி நிர்வாகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, கிராமப்புற மக்களுக்கான வீடுகள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்காக அதிக நிதி தந்திருப்பது, இது எல்லாம் போற்றுதலுக்கும் பாராட்டுக்குரிய அறிவிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு லட்சம் குடிசைகளுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதனுடைய முதல் கட்டமாக ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் இந்த நிதி ஆண்டில் கலைஞரின் கனவு திட்டம் என்ற பெயரிலே அமல்படுத்தப்படும் என்பதை வரவேற்கின்றோம். ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் நீர்நிலைகள் புனரமைக்கப்படும் என்ற திட்டத்தையும், அதேபோல கிராம சாலைகள் இரண்டாயிரம் கிலோமீட்டர் ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே அமைக்கப்படும் என்ற அறிவிப்பையும் வரவேற்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.